அவங்களுக்கு வழி தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் இந்த மாதிரி பாதை போட்டிருப்பாங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா உள்ளே வீடியோ எடுக்கிறதுக்கு அலௌடு கிடையாதுங்க. காலையில் எட்டரைலேருந்து நாலரை மணி வரைக்கும் தான் அலௌடு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் கொலுசு போட்டுட்டு வரீங்க, இல்லை பை நிறைய எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னா உள்ளே போகும்போது தயவுசெய்து வெளியில் வச்சுட்டு வாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாக இருக்கும். இங்கேயும் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பாறைக்கு அடியில் தான் உட்காந்து தியானம் பண்ணுற மாதிரி இருக்கும். உள்ளே அவ்வளோ அமைதியாக இருக்கும். இதனால் நீங்கள் உங்கள் பையோட சத்தம் இல்லை கொலுசோட சத்தம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே தியானம் செய்கிறவங்களுக்கு இடைஞ்சலாக இருக்குங்க. ஏன்னா அவ்வளோ அமைதியான இடம், தியானம் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தயவுசெய்து இந்த தப்பை அடுத்த முறை நீங்கள் பண்ணாதீங்க. அதே போல் அங்கே உள்ளே போனீங்க அப்படின்னா அங்கே பேசுகிறத குறைச்சிக்கோங்க. அதாவது நீங்கள் பேசவே கூடாது. இப்போ விருப்பாட்சி குகையை முடிச்சுட்டு மெல்ல மறுபடியும் மேலே நகரணுங்க.